திருப்பூரில் நடைபெற்ற பாஜக மண்டல தலைவர்கள் கூட்டத்தில் தமிழகம் மீட்போம், தளராது உழைப்போம், சமூக நீதியை வழங்குவோம் என்று கூறி மண்டல தலைவர்கள் அனைவரையும் Annamalai அவர்கள் உறுதிமொழி ஏற்க வைத்திருக்கிறார். திமுக ஆட்சியில் தமிழ்நாடு தற்போது அனைத்து துறைகளிலும் கீழ்நோக்கி செல்வதை தடுத்து நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கு Annamalai அவர்களை போன்ற அறிவும் உறுதியும் திறமையும் கொண்ட தலைவர்களால் மட்டுமே இயலும் என்பதை மக்கள் உணர வேண்டும். தமிழகத்தின் இன்றைய சூழலில் தமிழகம் மீட்போம் என்ற திருப்பூர் அறிக்கை மிக முக்கியமான ஒன்று என்றே பார்க்கப்படுகிறது. என் மண் என் மக்கள் என்ற வாசகம் பட்டி தொட்டி எங்கும் சென்று சேர்ந்ததைப் போல தமிழகம் மீட்போம் என்ற வாசகம் நிச்சயமாக தமிழக மக்களிடம் சரியாக சென்று சேரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த சூழலில் நமது நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடியேந்தி வாகன பேரணி நடத்துவதற்கு தமிழக பாஜக அனுமதி கோரியிருந்த நிலையில் தமிழக அரசு அதற்கு அனுமதி மறுத்திருந்தது. இது குறித்து விளக்கமளித்திருந்த Annamalai அவர்கள், நாங்கள் என்ன பாஜகவின் கட்சி கொடி ஊர்வலத்திற்கா அனுமதி கேட்கிறோம்? இதுபோன்ற சுதந்திர தின கொண்டாட்டங்களை தமிழகத்தின் ஆளும் அரசே முன்னெடுத்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் எங்களை தடுக்க பார்க்கிறது அரசு என்று பதிலளித்திருந்தார். ஏற்கனவே சுதந்திர தின விழாவை ஒட்டி வீடுகளில் அனைவரும் தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என்று கடந்த சில ஆண்டுகளாக பிரதமர் வலியுறுத்தி வருவதற்கு நாட்டு மக்களிடம் ஆதரவு பெருகி வரும் நிலையில் பாஜக தேசிய கொடியோடு ஊர்வலம் போனால் தமிழ்நாட்டில் திராவிடத்திற்கு கெடுதல் ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்தில்தான் திமுக அனுமதி மறுக்கிறது என்று பலரும் விமர்சித்து வந்தனர். இந்த சூழலில் சுதந்திர தினத்தை ஒட்டி தேசிய கொடி ஏற்றுவதை தடுப்பவர்களை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. நீதிமன்றத்தின் இந்த கருத்தை அடுத்து தமிழக அரசு இப்போது என்ன செய்யும் என்பது பலரது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தமிழக பாஜகவின் மூத்த தலைவர்களை முன்னர் திமுகவினரும் கொத்தடிமைகளும் பலவிதமாக விமர்சித்து வந்ததை குறிப்பிட்ட திரு Annamalai, திருமதி தமிழிசையை சமூக ஊடகங்களில் பரட்டை என்று கேவலமாக விமர்சித்தவர்கள் இன்று அவரை கடவுள் என்று கூறுகிறார்கள். திரு சி பி ஆர் மற்றும் எல்முருகன் போன்றோரெல்லாம் ராஜா போன்றவர்கள். இந்த Annamalai மட்டும்தான் சரியில்லை என்று கூறுகிறார்கள். என்னை எதிர்ப்பதற்காகவே மூத்த தலைவர்களை கொண்டாடுகிறார்கள். இதுதான் என் சாதனை. என்னை எப்படி விமர்சித்தாலும் என் காலத்தில் எங்கள் மூத்த தலைவர்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைத்திருப்பது எனக்கு மகிழ்வையும் நிறைவையும் தருகிறது. நோட்டா கட்சி எங்கே பாஜக என்று கேட்டவர்களெல்லாம் இன்று Annamalai யால் அல்ல, மூத்த தலைவர்களால் தான் கட்சி வளர்ந்தது என்று கூறுகிறார்கள். இதுதான் எனக்கு வேண்டும். கட்சி வளர்ந்தது என்று கூறுவதற்காகத்தான் நான் உயிரை கொடுத்து இங்கே அமர்ந்திருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார்.
என்னன்னா, bjp யில எங்களுடைய பழைய தலைவர்களுக்கு நான் மரியாதை பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். தமிழிசை அக்கா தலைவராக இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க இவங்கெல்லாம்? பரட்டை. என்ன சொல்லுவாங்க இவங்கெல்லாம்? சோசியல் மீடியால என்னெல்லாம் எங்க அக்காவை பத்தி கேவலமா பேசுவாங்க. இன்னைக்கு தமிழிசை அக்கா அதிமுகவும் திமுகவும், தமிழிசை அக்கா கடவுள்பா, சிபிஆர் அண்ணன் ராஜாப்பா, முருகன்ஜி வந்து ராஜாப்பா, இந்த Annamalai தம்பி தான் சரியில்லைப்பா.
அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, என் பழைய தலைவர்களுக்கு என்னுடைய காலத்துல நான் மரியாதை வாங்கி கொடுத்துருக்கேன். என்னை எதிரியாக சித்தரிக்க வேண்டும் என்று திமுக அதிமுக நினைச்சா என்னுடைய மற்ற தலைவர்கள் அவங்க புகழ்ந்துதான் பேசணும். அதான் என்னுடைய சாதனை, என்னுடைய சாதனை அது. எவ்வளவு அசிங்கமா எங்க தலைவர்களை பேசுனீங்க. நோட்டா கட்சி, இந்த கட்சி, அந்த கட்சி, எங்கே bjp இருக்கு? யாரு? கலைஞர் கருணாநிதி ஐயா. இங்கொன்றும் அங்கொன்றுமா தெரியுது bjp. இன்னைக்கு என்ன சொல்றீங்க? Annamalai னால வளரல, இவங்கனால வளர்ந்துச்சு. சந்தோஷம், வளர்ந்துச்சுன்னு வாயிலிருந்து வருதல்ல, அதுக்கு தான் உயிரை கொடுத்தீங்க. நான் உட்காந்துருக்கேன். வளர்ந்துச்சுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அது எனக்கு போதும்.
மேலும் தமிழகத்தில் பாதாள சாக்கடை கழிவுநீர் அகற்றும் பணியில் உயிரிழப்புகள் தொடர்ந்தாலும் திமுக அரசு எந்த கவலையும் இல்லாமல் இருப்பதாக குற்றம் சாட்டியிருந்த Annamalai அவர்கள் தூய்மை பணியில் ஈடுபடும் அனைத்து ஊழியர்களுக்கும் போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும், தற்போது உயிரிழந்திருக்கும் ஊழியர் குடும்பத்திற்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி முப்பது லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும் எனவும் அறிக்கை வெளியிட்டிருந்தார். சென்னை ஆவடி அருகே சரஸ்வதி நகரில் பாதாள சாக்கடை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்ட போது விஷவாயு தாக்கி மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் கோபிநாத் என்பவர் உயிரிழந்ததை தொடர்ந்துதான் Annamalai அவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இதையடுத்து உயிரிழந்தவரின் மனைவிக்கு தமிழக அரசு சார்பில் முப்பது லட்சம் ரூபாய் நிதி உதவி அளித்து முன்னாள் அமைச்சர் நாசர் அவர்கள் ஆறுதல் தெரிவித்திருந்தார். நாங்கள் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றிவிட்டோம், உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு உதவிவிட்டோம் என்றெல்லாம் திமுக கூறிக்கொண்டாலும் இதுபோன்ற மரணங்கள் நடக்காமல் இருப்பதற்கு இனி என்ன நடவடிக்கை என்பதை எங்குமே திமுக விளக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் இந்த உதவித்தொகையை தற்போது பதவியில் இருக்கும் அமைச்சர்களோ நிர்வாகிகளோ வழங்கி ஆறுதல் கூறாமல் முன்னாள் அமைச்சர் நாசரை வைத்து வழங்கியதன் பின்னணி என்ன என்பதும் சிலரது சந்தேகமாக இருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டின் எந்த பிரச்சனைகளுக்கும் நேரடியாக தீர்வு காணாமல் பெயரளவில் மேடையில் மட்டும் தீர்வு காண்பது போல நடிப்பது திமுகவிற்கு கைவந்த கலை. அந்த வகையில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் மாணவ மாணவிகளை உறுதிமொழி ஏற்க வைத்திருக்கிறார்.
போதை பழக்கத்தால் நான் ஏற்படக்கூடிய தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஆனால் இது குறித்து கருத்து தெரிவித்த பள்ளி மாணவி ஒருவர் போதைக்கு எதிராக உறுதிமொழி எடுத்தது போல டாஸ்மாக்குக்கு எதிராகவும் உறுதிமொழி எடுக்குமாறு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இந்த மாணவியின் கருத்துக்கு முதல்வரால் பதில் சொல்ல முடியுமா? டாஸ்மாக் என்பது போதையோடு சேர்ந்தது அல்ல என்ற முடிவுக்கு முதல்வர் வந்துவிட்டாரா என்பது நமது சந்தேகமாக இருக்கிறது. இந்த சூழலில் உண்மைக்கு புறம்பான செய்திகளை மட்டுமே வெளியிட்டு வன்முறையை தூண்ட நினைக்கும் குடும்ப ஊடகம் பாசிசத்தை புகுத்துவதுதான் பாஜகவின் பாணி, அதில் ஒன்றுதான் வக்ஃப் வாரிய சட்டத்தை திருத்த முனைவது என்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த சட்டம் அரசியல் சாசனத்திற்கு எதிரானது, மத சுதந்திரத்திற்கு எதிரானது, வழிபாட்டு உரிமைக்கும் எதிரானது, அனைவருக்கும் இந்த நாடு சொந்தம் என்ற தத்துவத்திற்கும் எதிரானது, வேற்றுமையில் ஒற்றுமைக்கு எதிரானது. எனவே இந்த சட்டத்தை முழுமையாக நிராகரிக்க வேண்டும் என்று செய்தி ஊடகம் தெரிவித்திருக்கிறது. இந்த வாரியம் மூலமாக திமுக அரசு நடத்தும் ஊழல்களை குறித்து ஏற்கனவே நாம் பலமுறை விளக்கியிருக்கிறோம். இந்த சட்ட திருத்தம் தேவையானது என்று இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பல இஸ்லாமிய அமைப்பினரை நேரடியாக மத்திய அமைச்சர்களை சந்தித்திருக்கும் நிலையில் சட்ட திருத்தத்தின் உள்ளடக்கம் புரியாமல் தங்களால் ஊழல் செய்ய முடியவில்லையே என்ற ஆதங்கத்தில் பொய் பரப்பி வருகிறது குடும்ப ஊடகம். குடியுரிமை சட்டத்திற்கும் இதுபோன்றே பொய் பரப்பி கலவரம் செய்ய நினைத்து தோற்றுப்போன திராவிடம் தற்போது இந்த சட்டத்தை கையில் எடுத்து மக்களை தூண்டிவிட முயல்கிறது. பாஜக அரசும் பிரதமரும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் என்ற பிம்பத்தை கட்டமைக்க முயலும் இந்தியா கூட்டணி கட்சிகளெல்லாம் இஸ்லாமியரான ஷேக் ஹசீனாவிற்கு அவரது சொந்த நாட்டில் இஸ்லாமியர்களே எதிராக திரண்டிருக்கும் போதும் இந்தியா ஆதரவளிப்பதை மட்டும் மறந்து விடுகிறார்களா அல்லது மறைத்து விடுகிறார்களா என்பது பலரது கேள்வியாக இருக்கிறது.